காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராம ராம. ஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ. ஜெய் சத்குரு சுவாமினா. குருநாதாளுடைய ஆக்ஞை பிரகாரம் தொடர்ந்து இந்த பகவத்கீதா உற்சவம் 18 நாள் மூன்றாவது நாளாக அவகாசத்திற்கு தகுந்த மாதிரி பாராயணம் பண்ணுகிறோம். நேற்றைய தினம் சொன்னோம், ஒரு சத்சங்கம் கிடைப்பது என்பது மிக அரிது. மனிதன் பண்பட்டு நாம் எடுத்த இந்த வாழ்க்கை, இந்த வாழ்வு, அந்த பயன் கிம் பிரயோஜனம் அப்படிங்கிறார். எல்லாரும் பிறக்கிறோம், எல்லாரும் போறோம். வாழ்க்கை என்பது வியாபாரம் அப்படின்னு ஒரு திரைப்பட பாடல் உண்டு. எல்லாமே மனித பிறப்பு தவிர ஈஸ்வர சிருஷ்டியில எல்லாம் மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய பிறப்பாக இருக்கிறது. ஒரு கிருமி கிரீடங்கள்ல இருந்து, ஆனா அரிதான இந்த மனித பிறவியை பயன்படுத்தி மேலும் பிறவாமை வேண்டும். அதான் அதனுடைய விஷயம். அந்த வகையில முதல் அத்தியாயம் பார்த்தோம், ரெண்டாவது அத்தியாயம் பார்த்தோம், மூணாவது அத்தியாயம். இது ஒன்னொன்னுக்கு ஒண்ணு மேல் சிறப்பு உண்டு. 18 அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய 700 ஸ்லோகங்களும் நமக்கு முக்கியம்தான். மேலிழந்த வாரியாக பார்த்தா நமக்கு அந்த அர்த்தங்கள் புரியாது. நமக்கு புரிய வைக்கக்கூடிய சக்தியை நாம விசுவாசத்தோட இதை பாராயணம் பண்ணிட்டு வந்தா பகவான் கொடுப்பார். எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ரத்தை. ஸ்ரத்தாம் காமஸ்ய மாதரம். உன்னுடைய ஆசைகள் எல்லாம் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டுமானால் ஸ்ரத்தை என்ற தாயாரை பிடித்துக்கொள். உன்னுடைய விருப்பங்கள் காமனைகள் அனைத்தும் பூர்த்தியாக வேண்டும் என்றால் அந்த ஸ்ரத்தாபாவத்தோட நாம இருக்கணும். வேதத்துல ஸ்ரத்தா சூக்தம்னே பேர். நாம் எதை எவ்வாறு அணுகுகிறோமோ அதனுடைய பலன் நமக்கு வரும். அந்த வகையில ரொம்ப கலக்கமடைந்த அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா இந்த கீதையின் வாயிலாக சொல்கிறார். இன்றைய தலைப்பு கர்மயோகம். அதற்கு முன்னாடி நாம் அனைவரும் தியான ஸ்லோகம் சொல்லுவோம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பிரபன்ன ஆரம்பிங்க. உங்க டியூன்லயே சொல்லுங்க.
पार्थाय प्रतिबोधितां भगवता नारायणेन स्वयं
வியாசேன
ग्रथितां पुराणमुनिना मध्ये महाभारतम्
பாரதம்
अद्वैतामृतवर्षिणीं भगवतीम् अष्टादशाध्यायिनीम्
அஷ்டாசாயினி அம்பா
त्वामनुसन्ततामि भगवद्गीते भवद्वेषिणी।
வேஷினி
नमोऽस्तु ते व्यासविशालबुद्धे
புல்லாரவிந்தாய நேத்ரே தைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானாமய பிரதீபः ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே முத்ராய கிருஷ்ணாய கீதாமுதகரே நமஹ. வசுதேவ தேவ கம்சசாணூரமர்தனம்
वसुदेवसुतं देवं देवकी परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरुम्।
பீஷ்மத்ரோணதடா
भीष्मद्रोणतटा जयद्रथजला
காந்தாரநீலோத்பலா
शल्यग्राहति
கிருபேன வஹனி வேலாகுலா
कर्णेन वेलाकुला अश्वत्थामविकर्णघोरमकरा दुर्योधनावर्तिनी दीर्णा खलु पाण्डवैरणदती कैवर्तककेशवः।
துரியோதன சோதீர்ணா கலு பாண்டவை கைவர்த்தயே மூலம் கரோதி வாசாலம்
विवाचालं पङ्गुं जयते गिरिं
யத்கிருபா தம் அஹம் வந்தே
परमानन्दमाधवम्।
சாந்தாகாரம் புஜகசயனம்
पद्मनाभं सुरेशं
விஸ்வாதாரம்
गगनसदृशं
மேகவர்ணம் சுபாங்கம்
लक्ष्मीकान्तं कमलनयनं योगिर्ध्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।
யம் பிரம்மா
वरुणेन्द्ररुद्रमरुतः
ஸ்துவந்தி திவ்யைः ஸ்தவரைः
वेदैः शाखपदक्रमोपनिषदैः
காயந்தி யம் சமகா
ध्यानावस्थिततत्त्वगतेन मनसा
பஷ்யந்தி யம் யோகினோ
यस्यान्तं
திவ்யாஸ்மை நம. கீதா சாஸ்திரமிதம் புண்ணியம் யப் படேத் பிரயத புமான் விஷ்ணோ பத்மவாப்னோதி பயசோகாதிவர்ஜிதः. கீதா சுகீதா கர்த்தவ்யா கிமன்யைः சாஸ்திரவிஸ்தரைः யா ஸ்வயம் பத்மநாபஸ்ய முகபத்மாத் விநிஸ்ருதா. சர்வோபனிஷதோ காவோ லோகா கோபாலநந்தனः பார்த்தோ போக்தா துக்தம்
गीतामृतं महत्।
மலநிர்மோச்சனம் பும்சா ஜலஸ்நானம் தினே தினே சத்கிரீதாம்பசி ஸ்நானம் சம்சாரம் நாசனம். ஏகம் சாஸ்திரம்
देवकीपुत्रगीतम्
ஏகோ தேவோ
देवकीपुत्र एव
ஏகோ ஜனாம்
मन्त्रस्तस्य नामानि यानि कर्माणि एकस्तस्य देवस्य सेवा।
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய அவசிஷ்யதே. வசுதேவசுதம் தேவம்
कंसचाणूरमर्दनम्
தேவகி பரமானந்தம்
वन्दे जगद्गुरुं।
நாராயணம் நமஸ்கிருத்ய
नरं चैव।
नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्।
தேவி ததோ ஜெயதி முப்பது. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. இந்த தியான ஸ்லோகத்துல கீதா மகாத்மியத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, நம்மளுடைய பாபங்கள் எல்லாம் போறது. மல நிர்மோச்சனம் பும்சாம் ஜலஸ்நானம் தினே தினே. டெய்லி நம்ம எப்படி குளிக்கிறோமோ, குளிச்சா எப்படி நமது தேகத்தில் உள்ள வெளிப்புறத்தில் இருக்க அழுக்குகள் எல்லாம் போகிறதோ, புறம் தூய்மை நீரால் ஆகும். அகம் தூய்மைன்னா என்ன எப்படி இருக்கணும்னா சத்தியமா இருந்தாதான். அப்படி இருக்க தெரியாதுங்கும் போதோ சத் சங்கத்துல சேர்ந்துக்கோ. அப்ப என்ன பண்றதுன்னா, இந்த மாதிரி ஒரு நதி கீத பிரபாவம், இந்த நதியில ஸ்நானம் பண்ணு. சகிருது ஒரு தரையாவது கேளு. கீதாம்பசி, அம்பசின்னா அந்த நதியின் பேர். ஸ்நானம் அதுல பண்ணினா நம்மெல்லாம் இப்போ எல்லாரும் இப்ப வர்த்தமான காலத்துல எல்லாம் பிரசித்தமான சொல்றோம் துலாகாவேரிங்கிறோமோ இல்லையோ, இந்த துலாகாவேரியில ஸ்நானம் பண்ண பலன் கிடைக்கும். எல்லாரும் கடை போகணும், மாயவரம் போறோம், கும்பகோணம் போறோம்லாம் சொல்லிட்டு இருக்கோமோ இல்லையோ, அது எங்க இருக்குன்னா நம்ம தத்த கஷேத்திரத்திலேயே இந்த கீதையின் வடிவாகவே இருக்கு. நான் சொல்லல, அந்த கீத மகாத்மியத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகத்தை தான் சொல்றேன். இங்க நான் சொல்லக்கூடியது எதுவுமே என்னுடைய சுய புத்தி சித்தறிவுக்கு உட்பட்டது அல்ல. நமக்கு ஒரு தாபம் இருக்கும், இல்லை துலாஸ்தானம் பண்ணியாச்சா அங்க போயாடுதானே. நேற்றே சொன்னோம், கீதாவை 4 விதமான விசேஷமான ககாரம் சொன்னோம். இன்னைக்கும் நாளைக்கும் ரொம்ப பிரசித்தமா சொல்லிட்டு இருக்காளே, நம்ம போக முடியலையேன்னா, இந்த பகவத்கீதா அந்தர்யாகம்னு பேரு, இதுல கலந்துட்டா அந்த மகா இதை படிச்சா என்னன்னு அதனுடைய பெருமை, கீதையினுடைய பெருமையை சொல்லும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்றார். சகிருது கீதாம்பசி ஸ்நானம், அது என்னதுன்னா சம்சார மல நாசனம். இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள், அழுக்குகள்னு என்ன, நம்ம இடத்துல கூடிய திருப்பி இதே தான் காமக்ரோத லோப முக மாத்சரியங்கள் தான். அது அவ்வளவு சீக்கிரம் நம்மளை விட்டு போயிடுமா?